ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jayanthi programs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? அன்பான சகோதரி சகோதரர்கள், பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவருக்குமே ஜெயந்தி சகோதரியோட மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த சரியான மழை இருட்டிட்டு இருக்கு. ஓகே, இப்போ தான் வந்து ஒரு கப் டீ குடித்தேன். ரொம்ப இந்த ரெண்டு நாள் மழை கனமழையில் தயவு செஞ்சு யாரும் வெளியில் வந்து மழையில் நனையாதீங்க. போயிட்டு வர்றவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. குழந்தைகள் ரொம்ப பத்திரம். அதே மாதிரி வந்து ஏன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு ஃபீவரெல்லாம் வந்து அதுங்களுக்கெல்லாம் வந்து தாங்குகிற சக்தி கூட இருக்காது. குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அதனால் வந்து குழந்தைங்க பத்திரம். ஏன்னா அது விட்டு விட்டு ஃபீவர் வர்றதுனால ஸோ இப்போ குழந்தைங்கள பத்திரமா பார்த்துங்க. ஓகே, இப்போ ரொம்ப ஏசாம என் மேலே ரொம்ப கோவம் இந்த சகோதரி மேலே, ஓகேங்களா? கோவப்படாதீங்க சரியா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பேசக்கூட முடியல. ஏன்னா நான் இதுதாங்க ரொம்ப ரொம்பவே வந்து எனக்கு கஷ்டம்னாலும் நான் வந்து எனக்கு அழவும் தெரியாது. அது நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் ரொம்ப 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 நான் வந்து நான் ஸ்மைல் பண்ணிவிட்டு தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். இதுதான் நம்மளோட ஸ்டைல் என்றைக்கா இருந்தாலும். பட் லைஃப்னு எடுத்துட்டால் லைஃப்பில் சில விஷயங்கள் அது மைண்டுக்கு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ ஏன்னா நம்ம அந்த பொறுப்பில் இருக்கிறோம், நம்மளை மீறி பிள்ளைங்க இருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் மைண்டில் திங்கிங் பண்ணுற ஒரு நிலைமை. அதனால் வந்து ஒரு விஷயம் ரொம்ப சொதப்பையா ரொம்ப சொதப்பலாக போயின்னு இருக்கா, ரொம்ப உடச்சல் போயிட்டே இருக்கா. ஸோ அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு ஒரு முடிவு எடுத்து பார்க்கணும். ஏன்னா நான் திணு அது வந்து நான் துணிஞ்ச முடிவு எடுப்பேன் நான். ஏன்னா ஒரு விஷயத்த வந்து போட்டு அழட்டின்னு இருக்கிற நேரத்தில் அதை அமைதியாக விட்டுடணும். அப்போ விடும் போது உனக்கு சரியான அதில் பதில் கண்டிப்பாக வரும். எனக்கு வந்து சில விஷயம் என்னை பொறுத்தவரை நான் வந்து எல்லாருக்கும் தெரியும், இது வந்து ஒரு கெ கெட்ட விஷயமும் இல்லை, எதுவுமே இல்லை. எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிற இது என்னோட கடைசி யுத்தம். இது எல்லாருக்குமே தெரியும். முக்கால்வாசி எல்லா எனக்கு தெரியாதவங்க இது வந்து என் விஷயம் தெரியாதுங்க யாருமே இல்லை. பட்டு எனக்கு வந்து இந்த போராடின இந்த லைஃப்பில் எல்லாருக்கும் அந் அதில் வந்து ஜெயந்தின்ற ஒரு கடமையில் நான் ரொம்ப போராடி இருக்கு. அதனால் இன்னைக்கு இந்த சொச்ச காலத்தில், இந்த சொச்ச நேரத்தில் வந்து இந்த காலகட்டத்தில் நான் கொஞ்சம் இப்படி தான் இருந்துட்டு போகணுன்ற ஒரு மைண்ட் செட் வந்து உக்காந்துருச்சு, மனசில் தோன்றுச்சு.
ஸோ எனக்கு வந்து டிஸ்டர்ப் வேண்டாம். அது வந்து சில விஷயங்கள் என் மைண்ட் விட்டு நான் கொஞ்சம் இடைய போகணும், சில விஷயங்கள் நான் மறக்கணும், அதுதான். ஸோ வேறு எதுவுமே இல்லை. ஸோ யாரும் போட்டு அழட்டிக்க வேண்டாம். எனக்கு கொஞ்சம் ரொம்ப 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 தனி ஒரு ப்ரைவசி தேவைப்படுது, தனிமையும் தேவைப்படுது, அவ்வளோதான். ஓகேயா? ஆ எல்லாருக்கும் thank you. எல்லாரும் நல்லபடியாக இருங்க. கண்டிப்பாக லைஃப்பை வந்து சந்தோஷமாக வாழுங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அன்பாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணுங்க, எல்லாமே கை கோத்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். ஓகே? என்றைக்கும் கடவுளோட எல்லாருக்கும் இருக்கட்டும். நான் அது ஒரு ப்ரே என்றைக்கும் கடவுள்கிட்ட வேண்டுறது அதுதான், எல்லாரும் நல்லா இருக்கணும் கண்டிப்பாக. ஓகே, பாய்.